Hi friends, Mister Thozha channel. இருபத்தி எட்டு மூணு இருபத்தஞ்சி நிர்மல் என்ஆர் நானூற்றி இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ரொம்ப நாளாச்சு வந்து. ஏ போர்டு நாலு எட்டு ஒன்பது, எட்டுக்கு நாலு சான்ஸு, மிஸ் ஆன ஒன்பது. பி போர்டு ரெண்டு எட்டு, சி போர்டு எட்டு ஒன்பது, ஆல் போர்டு எட்டு ரெண்டு நாலு, நானூற்றி எண்பத்தி ரெண்டு பாக்ஸ். இதுக்குள்ள ஃபுல் வின்னிங் இருக்கிறதுனால எட்டாயிரம் செட்டு. டூ டிஜிட் எண்பத்தெட்டு ரெண்டு நாலு ஒன்பது இருபத்தெட்டு நாற்பத்தெட்டு தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொன்பது இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு. ஏபிசி எட்நூற்றி இருபத்தெட்டு இருபத்தொன்பது எண்பத்தெட்டு எண்பத்தொன்பது நானூற்றி இருபத்தெட்டு இருபத்தொன்பது எண்பத்தெட்டு எண்பத்தொன்பது. இந்த நம்பர் வந்து ஸ்ட்ராங்கு, ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு வந்து, அதனால் பாக்ஸ் கூட ப்ளே பண்ணுங்க. இந்த நாலு நம்பர் அல்லது இந்த number box. Diamonds member post பாருங்கள்.